வணக்கம் டு தமிழ் துருப்பு. இது உண்மை தகவல். நான் உங்கள் தோழன். நாம் இந்த வீடியோவில் என்ன பார்க்க போறோம்னா UAN activation. Already previous வீடியோவில் என்ன பார்த்துருக்கோம்னா UAN number எப்படி கண்டுபிடிக்கிறதுன்னு பார்த்துருக்கோம். ஏன்னா UAN activate பண்ண UAN number கண்டிப்பாக தேவை. அதனால போன வீடியோ UAN number இல்லாதவங்க போன வீடியோ பார்த்துட்டு வந்து UAN activation எப்படி பண்ணுறதுன்னு பாருங்க. வெப்சைட் மூலியமாக பண்ண முடிஞ்சது. இப்போ அதை ஒன்லி ப்ளே ஸ்டோரில் பண்ணுற மாதிரி மாற்றிருக்காங்க. இதுக்கு ஒரு ஆப் ஏற்றணும். அதனால நம்ம ப்ளே ஸ்டோர் போயிட்டு play store first play store open பண்ணிப்போம். ப்ளே ஸ்டோர் ஓப்பன் பண்ணோன்னே இங்கே சர்ச் காலமில் நம்ம அந்த ஆப்போட பேர் போடலாம். யூஎம்ஏஎன்ஜி அப்படின்னு போட்டிங்கன்னா இது வந்து ஒரு கவர்மெண்ட் வெப்சைட்டோட ஆப். இந்த ஆப்பை நீங்கள் இங்கே இன்ஸ்டால்னு இருக்குல்ல, இன்ஸ்டால் பண்ணிக்கங்க. இன்ஸ்டால் பண்ணி முடிச்ச உடனே இங்கே இது ஓப்பன் ஆகிடும். ஓப்பன் ஆன உடனே உங்களுக்கு க்ளீனாக தெரியும். உள்ளே ஓப்பன் பண்ணி பார்த்தீங்கன்னா டிஜிட்டல் இந்தியா, இது ஃபுல்லாக கவர்மெண்டோட அஃபிஷியல் வெப்சைட். இதை பாருங்கள், easy access to government service. So இது எல்லாமே கவர்மெண்டோட பக்கா வெப்சைட்டுங்க. இதுக்கடுத்து கெட் ஸ்டார்ட் கொடுத்தீங்கன்னா நம்ம இதில் புதுசாக வந்திருக்கிறதுனால ரிஜிஸ்டர் இயர் நம்ம ஆல்ரெடி ஓப்பன் பண்ணி செகண்ட் டைம் ஓப்பன் பண்ணும்போது மொபைல் நம்பரும் எம்பினோ போட்டு ஓப்பன் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம ரெஜிஸ்டர் இயர்னு கொடுக்கும்போது இங்கே எம்பின்லாம் என்டர் பண்ணிக்கலாங்க. ரெஜிஸ்டர் இயர்னு கொடுத்தீங்கன்னா நம்மளோட மொபைல் நம்பர் கேட்கும். இதில் நம்மளோட மொபைல் நம்பர் என்டர் பண்ணிடலாம். மொபைல் நம்பர் என்டர் பண்ணி முடிச்சோடனே எந்த ஸ்டேட்னு கேட்கும். எந்த ஸ்டேட்டோ அந்த ஸ்டேட் கொடுத்துடலாம். ஸ்டேட் கொடுத்தோடனே இங்கே tick mark I agree for the terms and conditions அப்படின்னு இருக்கும். டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷன்ஸ் அக்ரி கொடுத்தோடனே நம்ம கண்டினியூ கொடுத்துடலாங்க. கண்டினியூ கொடுத்தோடனே நம்மளோட மொபைல் ஃபோனுக்கு ஒரு சிக்ஸ் டிஜிட் ஓடிபி நம்பர் வரும். அந்த ஓடிபியை இங்கே என்டர் பண்ணிட்டு வெரிஃபை ஓடிபி அப்படின்னு கொடுத்துருங்க. வெரிஃபை ஓடிபி கொடுத்தோடனே while using the app apply while using the app லொகேஷனுக்குலாம் access கேட்கும். நீங்கள் வந்து யூசிங் the app அப்போ கொடுங்க நோட்டிஃபிகேஷன். அதுக்கு அடுத்தது சிக்ஸ் டிஜிட் பின் கேட்கும். அந்த சிக்ஸ் டிஜிட் பின்னை நீங்கள் உங்களோட பாஸ்வேர்ட் நீங்கள் என்டர் பண்ணிக்கங்க. திருப்பி கன்ஃபர்மேஷன் கேட்கும். கன்ஃபர்மேஷன் பண்ணிட்டு சப்மிட் கொடுத்துட்டீங்கன்னா உங்களோட அப்ளிகேஷன் ஓப்பன் ஆகிடும். இப்போ எப்படி ஆக்டிவேட் பண்ணுறதுன்னு பார்ப்போம் வாங்க. இப்போ இங்கே இருக்க மேலே இருக்க சர்ச்சில் போயிட்டு கிளிக் பண்ணிங்கனாலே உங்களுக்கு இங்கே காட்டும் UAN activation. அதை கிளிக் பண்ணி ஓப்பன் பண்ணிங்கன்னா உங்களோட UAN number, ஆதார் நம்பர் எல்லாமே கேட்குங்க. நம்ம ஆல்ரெடி பார்த்துருக்கோம் UAN number எப்படி எடுக்கிறதுன்னு. அந்த UAN நம்பர் எடுத்த UAN நம்பர் இங்கே டைப் பண்ணிட்டு டுவெல் டிஜிட் நம்பர், அதுக்கு அடுத்தது Aadhaar number, Aadhaar number type பண்ணிட்டு நம்மளோட Aadhaar number, mobile number link ஆன நம்பர் அங்கே காட்டும். அதை டிக் மார்க் டிக் பண்ணிட்டு சென்ட் ஓடிபி அப்படின்னு கொடுத்துருங்க. சென்ட் ஓடிபி கொடுத்தோடனே இங்கே உங்களுக்கு ஒரு பாப்பப் வரும். அந்த ஓடிபி என்டர் பண்ணிட்டு உங்களோட ப்ராசஸ் அப்ளிகேஷன் நம்பர் அப்படின்னு சொல்லிட்டு வந்துடும். இந்த அப்ளிகேஷன் நம்பரை நீங்கள் பத்திரமா வச்சுக்கோங்க. இது உங்களுக்கு டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் ஆகும் உங்களுக்கு UAN ஆக்டிவேட் ஆக. UAN ஆக்டிவேட் ஆனோடனே எப்படி பிஎஃப் பார்க்குறதுன்னு நான் அடுத்த வீடியோவில் உங்களுக்கு சொல்லித்தரேன். நன்றி தோழர்களே. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக், ஷேர் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.